எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நாம் பார்க்க இருப்பது கிடைத்த வேலையை உற்சாகத்துடன் செய். இதுதான் இன்று நாம் பார்க்க எடுத்துக்கொண்ட ஒரு செய்தி. நமக்கு இன்று என்ன வேலை கிடைத்திருக்கின்றதோ அதனை உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். நாம் விரும்பும் செயலை எத்தனை உற்சாகத்துடன் செய்கின்றோமோ அத்தனை உற்சாகத்துடன் நாம் விரும்பாத செயலை செய்ய நம்மையே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி? அது வெகு எளிதுதான். எவ்வாறு துணிச்சல் இல்லாதவர்கள் துணிச்சல் உள்ளவர்கள் போன்று நடிக்க துவங்கினால் உண்மையில் துணிச்சல் உள்ளவர்களாக ஆகிவிடுவார்களோ, அதே போன்று நாமும் விரைவில் மகிழ்ச்சி வதனனாகவும் உற்சாக உள்ளத்தினனாகவும் ஆகிவிடுவோம். ஆனால் ஒரு வேலையை நாம் விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, அதனை உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். முதலில் உற்சாகமாக ஒரு பாவனை செய்தாலாவது முடிவில் உண்மையாகவே அது உற்சாகமாக போய்விடும். அவ்வேலை செய்வதில் நாம் நாளடைவில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து விடுவோம். அதன் காரணமாக அந்த வேலையையும் நாம் விரைவில் செய்து முடிக்க முடியும். நாம் அந்த வேலையை வேண்டா வெறுப்பாக செய்யும் பொழுது நமக்கிருந்த கவலை, களைப்பு எல்லாம் இப்பொழுது இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். ஆனால் நாம் ஒரு வேலையை விரும்பாமல் செய்யும் பொழுது அது நமக்கு பெரும் தொந்தரவாக இருக்கும். அதனால் நாம் விரைவில் களைப்படைந்து விடுவோம். தூக்கம், தலைவலி, கண்கடுப்பு ஆகியவை நம் மீது அதிகாரம் செலுத்த துவங்கிவிடும். இவற்றுக்கெல்லாம் என்ன காரணம்? நாம் ஒரு வேலையை வேண்டா வெறுப்பாக செய்யும் பொழுது நம்முடைய உடலில் ஓடும் இரத்தத்தின் அழுத்தமும் ஆற்றலும் பிராணவாயுவை நாம் உட்கொள்வதும் குறைந்து விடுகிறது. ஆனால் அதில் நாம் இன்பம் காண துவங்கிவிட்டால் அவை அடுத்த கணமே அதிகரித்து வருகின்றன. நாம் ஒரு செயலை விருப்பத்துடன் செய்யும் பொழுது அது எத்தனை சிரமமானதாக இருந்த போதிலும் நமக்கு களைப்பு தோன்றவே தோன்றாது. நாம் ஒரு செயலை விருப்பத்துடன் செய்யும் பொழுது அது எத்தனை சிரமமானதாக இருந்த போதிலும் நமக்கு களைப்பு தோன்றுவதில்லை. அதேபோல் சில நூல்கள் எத்தனை பெரியவையாக இருந்த போதிலும் அவற்றை படித்து முடிக்கும் வரை நமக்கு களைப்பே ஏற்படாது. எனவேதான் ஆங்கில இலக்கிய மேதை கார்லைலும் எவன் ஒருவன் வேலையை பாடிக்கொண்டே செய்கிறானோ அந்த மனிதனை எனக்கு கொடு என்று கூறினார். ஏனெனில் முணங்கிக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் 10 பேர் செய்கின்ற வேலையை தான் செய்வதாக நினைத்து கொண்டும் வேலை செய்கின்றவன் பாடிக்கொண்டு வேலை செய்கின்றானே, அவன் செய்வதில் 10ல் ஒரு பகுதியை கூட செய்ய மாட்டான். உலகில் ஏற்பட்டிருக்கும் மாபெரும் செயல்களெல்லாம் உற்சாகத்தின் வெற்றி சின்னங்களே என்று வேறில்லை. ஒரு குறிக்கோளை விடாப்பிடியாய் பற்றி பிடித்து உற்சாகத்துடன் செயலாற்றினால் மனிதன் எத்துணை ஆற்றல் உள்ளவனாய் ஆகிவிடுகின்றான்.
துன்பம், துயரம், அவமரியாதை, நோய், வயோதிகம் ஆகியவையெல்லாம் அவன் முன் ஆற்றல் அற்று துரும்பு போல் ஆகிவிடுகின்றன. இறப்பை கண்டு கூட அவன் அஞ்சுவதில்லை. பாரிஸில் ஏழை சிற்பி ஒருவன் ஒரு சிறு அறையில் அமர்ந்து அழகிய சிற்பம் ஒன்றை களிமண்ணால் செய்து கொண்டிருந்தான். அது முடியும் தருவாயில் இருக்கும் பொழுது குளிர் அதிகமாகி பனி உறையத் துவங்கியது. களிமண் இடையேயுள்ள தண்ணீரும் உறையத் துவங்கினால் சிற்பத்திலுள்ள வரைகள் எல்லாம் சீரழிந்துவிடும் என்பதை அச்சிற்பி உணர்ந்தான். எனவே தன்னுடைய படுக்கை விரிப்பை கொண்டு அந்த களிமண் சிற்பத்தை போர்த்தினான். ஆனால் அவனுடைய நிலைமை என்ன? குளிர் தாங்க முடியாத அவன் இறந்து போனான். அவன் இறந்த போதிலும் அவனுடைய சிற்ப கருத்து காப்பாற்றப்பட்டது. மற்றவர்கள் அந்த களிமண் சிற்பத்தின்படி என்றும் அழியா சிற்பம் ஒன்றை சலவை கல்லால் செய்து முடித்தனர். ஆங்கில கதையாசிரியர் சார்லஸ் டிக்கன்ஸும் கூறுகிறார், என்னுடைய கதையமைப்பும் கதையில் வரக்கூடிய பாத்திரங்களும் நான் அவற்றை காகிதத்தில் ஒப்படைக்கும் வரை என்னை தூங்கவோ ஓய்வு கொள்ளவோ விடுவதில்லை என்று கூறுகிறார். ஒரு கதையை அவர் எழுத ஆரம்பித்தால் ஒரு திங்கள் வரை தன்னை ஒரு அறையில் பூட்டி வைத்துக்கொண்டு வேலை செய்வார். கதையை எழுதி முடித்து அவர் வெளியே வந்ததும் ஒரு கொலைகாரன் போன்று அவர் தோற்றமளிப்பார். கதாபாத்திரங்கள் அவருடைய உள்ளத்தை இரவு பகலாய் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பார்கள். மோசார்ட் என்னும் இசை வல்லுநரிடம் 12 வயது நிரம்ப பெற்ற ஒரு இளைஞன் சென்று, நானும் இசைப்பாக்கள் இயற்ற விரும்புகின்றேன், ஆனால் அதனை எவ்விதம் இயற்றுவதென்று எனக்கு விளங்கவில்லை என்று கூறினான். அதற்கு மோசார்ட் சற்று பொறுத்திரு என்று அவனுக்கு அறிவுரை பகர்ந்தார். அதற்கு அவன், தாங்கள் என்னை விட இளைஞனாய் இருக்கும் பொழுதே இசைப்பாக்களை இயற்ற துவங்கி விட்டீர்களாமே என்றான். ஆம், ஆனால் அவற்றை எவ்விதம் இயற்றுவதென்று நான் எவரிடமும் கேட்கவில்லையே என்று அமைதியாய் பதில் கூறினார் மோசார்ட். ஒருவனுக்கு ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டுமென்று உற்சாகம் ஏற்பட்டுவிட்டால் அதனை அவன் தானாகவே செய்ய துவங்கி விடுவான். அவ்விதம் துவங்குவதை அவனால் கூட தடுக்க முடியாது. மற்றவர்கள் 2 ஆண்டுகளில் கூட ஆற்ற இயலா பெரும் போராட்டங்களை 2 வாரங்களில் நெப்போலியன் ஆற்ற முடிந்ததற்கு காரணம் இந்த உற்சாகம்தான். இந்த பிரெஞ்சுக்காரர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் பறக்கவல்லவோ செய்கிறார்கள் என்று ஆஸ்திரியர்கள் நெப்போலியனின் படை வீரர்களை பார்த்து தங்களின் மூக்கின் மேல் விரலை வைத்தார்களாம். வெற்றி தோல்வி ஆகியவற்றின் மறுபெயர்கள் என்னவென்றால் உற்சாகத்துடன் முழு மனம் வைத்து வேலை செய்வது, உற்சாகமின்றி அரை மனதுடன் வேலை செய்வது என்பவைதாம். எனவேதான் பிரிட்டிஷ் பிரதமராயிருந்த டிஸ்ரேலியும் உற்சாகமானது உலகத்தை அடக்கி ஆள அரசியல்வாதிக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட ஒரு அருட்பெரும் கொடை என்று கூறுகின்றார்.
உற்சாகமானது நாம் விரும்பும் வேலையை செய்து முடிக்குமாறு நம்முடைய ஒவ்வொரு நரம்பையும் தட்டி எழுப்புகின்றது. ஒருவன் உற்சாகத்தால் உந்தப்பட்டு செயலாற்றும் பொழுது அவன் உலகத்தையே மறந்தவன் ஆகின்றான். சுற்று சார்புகள், சூழ்நிலை ஆகியவையெல்லாம் அவனுக்கு மறந்தே போய்விடுகின்றன. ஆர்க்மிடிஸ் என்னும் கணித விற்பன்னர் மணலின் மீது கணக்கொன்றை எழுதி ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது ரோமானியர்கள் சிராக்யூஸை கைப்பற்றியது கூட அவருக்கு தெரியவில்லை. உருவிய வாளுடன் அவர் முன் நின்ற ரோமானிய வீரனிடம் மணலின் மீது எழுதப்பட்ட எண்ணிக்கையில் தம் மனதை செலுத்திக் கொண்டே, நான் இந்த கணக்கை செய்து முடிக்கும் வரை எனக்கு உயிர் பிச்சை அளிப்பாய் என்று கூறினார். ஆனால் அந்த முட்டாள் ரோமானிய வீரன் அவருடைய மேன்மையை அறியாது அதற்கு முன்பே அவரை வெட்டிவிட்டான். கில்பர்ட் பக்கட் என்னும் ஆங்கிலேயர் கிரேக்கர்களால் கைது செய்யப்பட்டு மன்னர் முன் கொண்டு செல்லப்பட்ட பொழுது அவரை அரண்மனையில் இருக்குமாறு ஆணை பிறப்பித்தார் மன்னர். நாளடைவில் அவர் தம் அன்பை அதிகமாய் பெறவே அவருக்கு தம் அருமை மகளையே மணமுடித்து வைத்தார் மன்னர். எனினும் அடிமை வாழ்வு அடிமை வாழ்வுதானே. எனவே ஒரு நாள் கில்பர்ட் அங்கிருந்து தப்பி தம் அருமை தாய் நாட்டை போய் சேர்ந்து விட்டார். ஆனால் இளவரசியின் கதி என்ன? கில்பர்ட்டை எவ்விதம் அடைவது என்று யோசித்தாள் அவள். என்ன செய்வது? அவளுக்கு ஆங்கில மொழி தெரியாதே. ஆங்கில மொழியிலுள்ள இரண்டு சொற்கள் தெரியும். அவை என்னவென்றால் லண்டன், கில்பர்ட் என்பவைதாம். முதற் சொல்லை கூறி லண்டனுக்கு செல்லும் கப்பலை தேடி பிடித்து லண்டனுக்கு டிக்கெட் வாங்கிக் கொண்டாள். லண்டனை அடைந்ததும் கில்பர்ட் கில்பர்ட் என்று தெருவழியே கூறிக்கொண்டே சென்றாள். இறுதியாக கில்பர்ட் வாழ்ந்த அந்த வீதிக்கே வந்துவிட்டாள். இவ்விதம் அவள் கூறி செல்வதைக் கண்டு வீதியில் பெரும் கும்பல் திரண்டு விட்டது. கும்பலைக் காண ஜன்னல் வழியே தலையை நீட்டினார் கில்பர்ட். அவ்வளவுதான். இருவர் கண்களும் ஒன்றை ஒன்று கவ்விக்கொண்டன. அவள் தன் ஆசை நாயகனை கண்டுபிடித்து விட்டாள். ரோமுலஸ் ரோமபுரியை 20வது வயதில் நிறுவியதற்கும், நெப்போலியன் 25வது வயதில் இத்தாலியை வென்றதற்கும், அலெக்சாண்டர் 32வது வயதில் உலகை வென்று திரும்பியதற்கும், லூதர் 25வது வயதில் போப்பை எதிர்த்து போராடியதற்கும், விக்டர் ஹியூகோ 15வது வயதில் காவியம் புனைந்ததற்கும் காரணம் என்ன? வெனிஸ் நகரத் தலைவர் டாண்டலோ 94வது வயதில் போர் முனையில் நின்று போர் செய்து வெற்றி பெற்றதற்கும், பெர்னாட்ஷா 90 வயதுக்கு மேலும் நாடகங்கள் இயற்றிக் கொண்டிருந்ததற்கும் காரணம் என்ன? உற்சாகமேயன்றி வேறில்லை. கண்கள் குருடாயிருந்த போதிலும் மில்டன் காவியம் இயற்றுவதை நிறுத்தினாரா என்ன? இல்லை. நான் கிழவனாய், குருடனாய், ஏழையாய் போய்விட்ட போதிலும் அதற்காக நான் இறைவனை நிந்தித்ததே கிடையாது. ஓர் அணுகூட நம்பிக்கை தளர்ந்ததுமில்லை. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு முன்னேறிச் சென்றேன் என்று அவர் கூறுகிறார். எனவே ஒருவன் உற்சாகத்துடன் செயலாற்றும் பொழுது அவன் மனம் ஒன்றி செயலில் ஈடுபடுகின்றான். அதன் காரணமாக அவனுக்கு கவலைப்பட நேரம் இல்லாமல் போய்விடுகிறது.
இரண்டாவது உலகப் போரின் போது பிரிட்டனின் விதியோடு விளையாடிய சர்ச்சிலிடம், தாங்கள் மாபெரும் சுமைகளை தாங்கிக் கொண்டுள்ளீர்களே, தங்களுக்கு கவலை சற்றேனும் கிடையாதா என்று ஒருவர் வினவிய பொழுது, நானோ நிரம்ப சுறுசுறுப்பாக இருக்கின்றேன், கவலைப்பட எனக்கு நேரம் இல்லை என்று கூறினார் அவர். எனவேதான் மூளை கலங்கி போனவர்களுக்கு வேலை கொடுப்பதையே சரியான மருந்தாக மருத்துவர்கள் நிர்ணயித்துள்ளார்கள். ஓய்வு கொடுப்பின் அவர்கள் தங்கள் துன்ப எண்ணங்களை எண்ணி எண்ணி தங்களின் மூளையை மறுபடியும் குழப்பிக் கொள்வார்கள் அல்லவா? தன்னுடைய ஆசை நாயகி ஆன் இறந்து போனதும் சங்கமம் ஆற்றோரத்தில் வாயில் வந்தபடி பிதற்றித் திரிந்த ஆப்ரஹாம் லிங்கனுக்கு டாக்டர் ஆலன் சிபாரிசு செய்த மருந்து வேலைதான். எனவே அவருடைய உயிர் நண்பனாகிய பவுலின் கிரீன் ஆப்ரஹாம் லிங்கனை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று பால் கறத்தல், விறகு வெட்டுதல் ஆகிய வேலைகளை செய்யுமாறு கூறினார். அதனால் ஒருவன் வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது அவனுடைய மூளை தேவையில்லாத எண்ணங்களை கவ்வி பிடித்து அவனுக்கு தேவையில்லாத துன்பத்தை தருகின்றன. எனவேதான் சோம்பேறியின் மூளை சைத்தானின் தொழிற்சாலை என்று ஒரு பழமொழி உண்டு. துன்பப்படுவதன் ரகசியம் நீ மகிழ்ச்சியுடன் இருக்கின்றாயா அல்லவா என்பதை பற்றி சிந்திக்க ஓய்வு பெறுவதுதான் என்று பெர்னாட்ஷா கூறுகிறார். அவர் கூறுவது முற்றிலும் உண்மையாகும். அதனால் நாம் இக்கணமே சுறுசுறுப்புடன் வேலை செய்ய முற்படுவோமாக. நாம் வேலை செய்ய முனைந்து விட்டதை அறிந்ததும் கவலை எல்லாம் எங்கோ ஓடிப்போய் ஒளிந்துவிடும். எனவே கவலைக்கு எளிய நல்ல மருந்து சுறுசுறுப்பாக வேலை செய்வதுதான். சுறுசுறுப்பாக வேலை செய்வதென்றால் களைப்போடு களைப்பாக வேலை செய்வது என்று பொருள் அல்ல. நாம் களைப்போடு வேலை செய்வோமேயானால் நம்மை கவலை வந்து பற்றி பிடித்து கொள்ளும். ஏனெனில் களைப்புதான் நமக்கு கவலையை உண்டு பண்ணுகிறது அல்லது நம்மை கவலைப்படும்படியாக செய்து விடுகின்றது. பலர் எல்லா வேலைகளையும் தங்களின் தலையில் தூக்கி போட்டுக்கொண்டு தங்களையே தங்கள் துன்பத்தில் ஆழ்த்திக் கொள்கிறார்கள். நாம் நம்முடைய வேலைகளை குவியச் செய்து அதன் பின்பு பதற்றத்துடன் எல்லாவற்றையும் குழப்பமாக்கிக் கொள்கிறோம். இதிலிருந்து நாம் தப்ப வேண்டுமென்றால் நாளைக்கு செய்ய வேண்டிய செயல்களுக்கான திட்டங்களை இன்றிரவே நாம் செய்து வைத்துவிட வேண்டும். அவ்விதம் நாம் செய்து வந்தோமேயானால் அதிக வேலை செய்ய இயல்வதோடு அதிக களைப்படையாது அடிக்கடி ஓய்வு எடுத்துக் கொள்ளவும் இயலும். இப்படி நாம் சிந்தித்து திட்டமிட்டு செயல்படும் போது நமக்கு தெரியும் எந்த வேலையை நாம் முதலில் செய்ய வேண்டும், எந்த வேலையை நாம் இரண்டாவதாக செய்ய வேண்டும் என்று. இப்படி நாம் திட்டமிட்டு வேலை செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய மூளையும் உடம்பும் சோர்வாகாது என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.